மேசக்கல் மலை, கார் மலை, இப்படி இன்னொரு இடம் இருக்குது, எங்களோட மற்ற சின்ன எம்பிக்கு தெரியும். இந்த நாலு இடங்களையும் வந்து கெசட் ஊடாக வந்து இதை வந்து நாங்கள் வர்த்தமானி மூலம் இது மேய்ச்சத்தரையாக அறிவித்தால் இந்த இஷ்யூ வராது. இதுல மகாவலிக்குரிய ஆட்கள் சொல்றாங்க, மகாவலி இப்ப நான் ஜிஏ கேட்க ஜிஏ சொல்றா அந்த இஷ்யூ முடிஞ்சு, நீங்க இந்த திருப்பி திருப்பி இதை கயக்கிறீங்கன்னா அந்த இஷ்யூ அப்படியே இருக்குது. அந்த லேண்டை வந்து கெசட் பண்ணும் வரைக்கும் இந்த இஷ்யூ முடியாது. அப்ப மகாவலிக்குரிய லேண்டா இருக்கட்டும், ஃபாரஸ்ட் லேண்டா இருக்கட்டும், மகாவலி தண்ணி வந்து மட்டக்களப்புக்கு வாரண்டா இன்னும் அஞ்சு குளங்கள் கட்ட வரும். அது எப்ப நடக்கும்னு தெரியாது. அப்ப மகாவலி தண்ணி எப்பயாவது வரும் பொழுது இந்த காணியை நாங்கள் மகாவலியிலிருந்து திருப்பி எடுத்து சாரி பாச லேண்டா இல்லையான்னு பார்ப்போம். இப்போதைக்கு இந்த லேண்டை நீங்க கெசட் பண்ணி தருவீங்கன்னு சொன்னால் நாங்க போன கவர்மெண்ட்ல காய்ச்சி மூவாயிரம் ஏக்கர் கெசட் பண்றதுக்கு அவங்க அக்ரி பண்ணவங்க. நாங்கள் கேட்டது மூவாயிரம் ஹெக்டேர். அந்த அவ்வளோ அஞ்சு லட்சம் நாலு லட்சம் கால்நடைக்கு மூவாயிரம் ஹெக்டேர் காணாது. அப்ப இதை கெசட் பண்றதுக்குரிய ஒரு ப்ரொசீஜரை கேபினெட் அப்ரூவல் எடுத்து நீங்கள் செய்வீங்கன்னு சொன்னா இது ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷனாக முடியும். இது long term. Short term solution என்னன்னு சொன்னால் இப்ப இருக்கிறாங்க அதுக்குள்ள என்க்ரோச் பண்ணாங்க பதிமூன்று பேர் இருந்தவங்க. அப்ப நான் அதுல நீதிமன்றத்துல வழக்கு வச்சு பதிமூன்று பேர் ஐடென்டி கார்டையும் ஒரு விதமா எடுத்து நீதிமன்றத்தை வழக்கு வச்சு வழக்கு அவங்க ஏறாவூர் கோர்ட்ஸுக்கு வந்து தங்களுக்கு அந்த லேண்ட்ல உரிமை இருக்குன்னு சொல்லி ஏறாவூர் கோர்ட்ஸ்ல வந்தா பிறகு அவங்களுக்கு அந்த ஆவணங்கள் இல்லை, இவங்க சட்டவிரோதமான குடியேற்ற குடியேறாங்கன்னு சொல்லி அவங்களை நீக்க சொல்லி ஏறாவூர் கோர்ட்ஸும் ஒரு ஆர்டர் கொடுத்தது. இது கொழும்புல நான் போட்ட கோட்டக்குட்டியில போட்ட வழக்குல நடந்த விஷயம். அந்த பதிமூன்று பேர்ல இப்ப வரைக்கும் ஏழு பேர் அதுக்குள்ள இப்பயும் இருக்கிறாங்க. அந்த ஏழு பேர் இன்னும் அகற்றப்படவில்லை. ஆனால் முதல் ஒரு கட்டத்துல ஆயிரம் பேர், அறுநூறு பேர், ஐநூறு பேர் இருந்து இப்ப ஏழு பேர் இருந்தபடியா அது பெரிய ஒரு இஷ்யூ இல்லை. அப்ப அதுல நிரந்தரமான தீர்வுன்னு சொன்னா அந்த ஏழு பேரை அகற்றி இந்த ஆறாயிரம் ஏக்கரையும் கெசட் பண்ணி அதுக்குள்ள அவங்களுக்கு தேவையான குளத்தையும் கட்டி கொடுத்து ரோட்டையும் போட்டு தரணும். இது மயிலத்தமடு இஷ்யூ. இந்த கெவிலியாமடு பிரதேசத்துல நான் நினைக்கிறேன் எங்களோட ஆனரபிள் எம்பி பிரபுவும் சொன்னவர் மங்களகவையில வந்து ஃபாரஸ்ட் லேண்ட் சொல்லி பிரச்சனை பண்றாங்க. அது என்ன பிரச்சனைன்னு சொன்னா மேய்ச்சல் தர காணிக்குள்ள வந்து விமலவீர திசாநாயகன் இருந்த former state minister, wild life state ஃபாரஸ்டுக்குரிய state மினிஸ்டரே வந்து அவர் ஒரு சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் இருக்கிற முந்நூறு பேரை கொண்டு வந்து அதுக்குள்ள மூன்று மூன்று ஏக்கர் படி முந்திரி நாட்டுறதுக்கு சொல்லி காணி கொடுத்தவர். அவர் காணி கொடுத்தது அவங்களுக்கு பிரைவேட்டா கொடுக்கல, சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸுக்கு வீட்டியர் எடுத்து கொடுத்தது. இப்ப என்னன்னு சொன்னால் அவங்க அதுக்குள்ள பயிர் நாட்டுறாங்க. அது வந்து உடனடியாக அது ஸ்டாப் பண்ணப்பட வேண்டும். அது ஒரு அது ஒரு பாஸ்டர் லேண்ட் கெவிலியாமடு. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இது ஒரு மேய்ச்சல் தரையாக ஒரு நாளுமே கெசட் பண்ணப்படலை. இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அதுல அத்துமீறிய சிலர் இப்ப கெவிலியாமடு பிரதேசத்துல இந்த இந்த யானை வேலிக்கு உள்பக்கம், அதாவது யானை வேலி போட்டிருக்கிறதுக்குள்ள வந்து பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஒரு சிலர் வந்து அதுக்குள்ள விவசாயம் செய்யறாங்க. அப்ப யானை வேலிக்கு உள்பக்கத்துக்குள்ள விவசாயம் செய்யக்குள்ள வந்து கால்நடைகள் மாடு நடந்து போற பாதையில வந்து ஆஹ் பயத்தங்காய் நாட்டி இருக்கு. மாடு போற வழியில ஒன்று ரெண்டு சாப்பிட்டு போகும். போனோன்னு என்ன நடக்குது, அந்த மாடை அவ்வளத்தையும் அடைச்சி வெட்டி போட்டு லஞ்சம் கேட்கிறாங்க. ஃபாரஸ்ட்காரங்க என்ன செய்யறாங்க, இவங்க ஃபாரஸ்ட் காணிக்குள்ள மாடு கொண்டு வந்து விட்டுன்னு சொல்லி கொண்டு அம்பாறை கோர்ட்ஸ்ல வழக்கு போடுறாங்க. என்னன்னா இந்த கெவிலியாமடுன்ற பிரதேசம் பேட்டிக்லோ டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தாலும் போலீஸ் டிவிஷனும் ஜுடிஷியல் டிவிஷன் வந்து எங்கட அம்பாறை அந்த டிவிஷன்ல வேலை செய்து எங்கட கௌரி டிஎஸ்எல் இருக்கிறா, சிவபிரியா டிஎஸ்எல் இருக்கிறா, ரெண்டு பேருக்கும் இந்த இஷ்யூ நல்லா தெரியும்.
அந்த அந்த இஷ்யூக்கு வந்து நீங்க ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷன் சொன்னால் அந்த பாஸ்டர் லேண்டா அவ்வளோத்தையும் கெசட் பண்ணி தான் ஷார்ட் டேர்ம்.
ரைட், என்னன்னு சொன்னால் வந்து லைஃப் ஸ்டாக் அனிமல் ப்ரொடக்ஷன் யாரும் இருக்கீங்க இருக்கீங்களா? ஜென்ரலி இப்போ எங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட கால்நடைகள் எண்ணிக்கையும் இருக்கிற ஆக்சுவல் எண்ணிக்கையும் ஈக்குவலாக இல்லாட்டி வித்தியாசம். இதான் இங்கே தான் பெரிய ப்ராப்ளம் வருது.
எங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டதும் காணப்பட்ட வந்து வித்தியாசம் இருக்கு.
எவ்வளோ வித்தியாசம் இருக்குது ஜென்ரலி பர்சன்டேஜ் வைஸ்?
ரெண்டு லட்சம்
என்னன்னு சொன்னால் கவர்மெண்ட் டிசிஷன்ஸுக்கு போகக்குள்ள பேசிக்கலி ரெஜிஸ்டர் தான் கன்சிடர் பண்ணும். அப்போ இப்போ எங்களுக்கு என்ன தெரியணும்னு சொன்னால் இதில்
மற்ற மூணு லட்சம் மாடுகளும் ஒரு லட்சம் எருமை மாடுகளும் இருக்குன்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு.
உங்களுக்கு ஆக்சுவல் எவ்வளோ இருக்கு?
ஆக்சுவல் வந்து ஆக்சுவல் வந்து தான் அந்த எங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் படிக்குது. ஆனால் அவங்க சொல்கிறது வந்து மற்ற ஆட்கள் எல்லாரும் சொல்கிறது வந்து பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்
இல்லை, அது உங்களுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் எடுக்கல.
எடுத்திருக்கோம் நாங்கள்.
இல்லை, அதான் ஆக்சுவல் அமௌண்ட் என்னமா?
ஆக்சுவல் அமௌண்ட் வந்து நாலு லட்சம், அதில் மூணு லட்சம் பசு மாடுகள், ஒரு லட்சம் எருமை மாடுகள்.
அதான் அதை விட கூட இல்லை.
அதோட கூட இல்லைன்றதான் எங்களுக்கு இல்லாட்டி
இப்போ என்னன்னு சொன்னால் வந்து பாஸ்டர் லேண்ட்னு சொல்லக்குள்ள மேய்ச்சல் தரன்னு சொல்லக்குள்ள வந்து தனியாக கால்நடை மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. இதில் நாங்கள் வந்து ஜென்ரலி இதில் சரியான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எங்களுக்கு தேவை. அதே டைமில் வந்து நாங்கள் we have to look into various other things. நான் நினைக்கிறேன் இங்கே அந்த மேஜர் ப்ராப்ளம்ஸ் ஃபாரஸ்ட் இன்னும் எங்களுக்கு இன்னும் இது இல்லை, இஷ்யூஸ் இல்லை எங்களுக்கு.
என்னண்டா சேர்மன், இதுல இப்போ இவர் எங்களை ஆபீசர் சொன்ன மாதிரி நாலு லட்சம் கால்நடைகள் கூட கூட உலகமா போலீசியே දිමුලාන අම්පාර දිස්ත්‍රික්කයකට ඔබතුමා batticaloa දිස්ත්‍රික්කය සහ දන්නේ නැති ආයේ අම්පාර දිමුලාන
කැලේ ඇතුළත අවස්ථාවක වැරදි. නමුත් නීතියෙන් වැරදි වුණාට අපි කවදාවත් අවස්ථාවක් දාන්නවත් අල්ලන්න කෙනෙක්.
දාලා නැහැ. රයිට්. වෙන ඕගොල්ලන්ට වෙන බාධා නැහැ. සාමාන්‍යයෙන් අර මෙහෙම ප්‍රශ්නයක් එනවා මේ තනබිම් වලට වනජීවි ඩිපාර්ට්මන්ට් வந்து இந்த இந்த லேண்டை வந்து நாங்கள் கெசட் பண்ணி எடுக்கிறது தான் எங்கள் நோக்கம். நாங்கள் அப்புறம் வந்து இவ்வளவு காலம் இருந்ததை விட இந்த முறை வந்து ப்ராப்ளம் ஜாம குறைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் அக்செப்ட் பண்ணது தானே ஜென்ரலாக. போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த இந்த மேய்ச்சல் தரப்பு பிரச்சனை மூலமாக ஏற்படுத்தப்பட்ட பிரச்சனையோட கம்பேர் பண்ணக்குள்ள நாங்கள் அப்புறம் வந்து இந்த முறை டிராஸ்டிக்கலியும் ட்ராப் கொண்டு இந்த முறை இருக்கு. ரைட். இப்போ அடுத்த ப்ராப்ளம் என்னன்னு சொன்னால் எங்களுக்கு கோர்ட் ஆர்டர்ஸ் இருக்கிற ஆட்கள் யார் உங்களுக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லி வந்து எங்களுக்கு இப்போ கம்ப்ளைண்டோட வந்திருக்கு. இப்போ அப்படின்னு சொன்னால் அவரோட டீட்டெயில்ஸ் இருக்குது தானே உங்களுக்கு?
என்ன கோட்டோட
கோர்ட் ஆர்டர்ல வந்து முதல் வேட்பாளர் சொல்லி இப்போ ஏழு பேர் பதிமூணு பேர்னு சொல்லுது.
ஓமோ அது அது வேற ஒரு போலீஸ் இருக்கு.
ரைட். අපි මේ ජේජ් මහත්තයා ඔව් මේ මේ කියන්නේ මේ මේ තනබිම් භූමිය තුල එහෙම නැත්නම් ඒ යන්නේ
නෑ, ඒරාවූර් පොලිසිය ඔයස් වගේ අහන්න ඔබතුමා. ඒරාවූර් පොලිසිය O I C ට ඒරාවූර් මැජිස්ට්‍රේට් දුන්න ඕඩර් එකක් දහතුන් දෙනෙක්ව පරීක්ෂා කරලා
මහවල ඇතුළට යාර බන්ද දැන්. දැන් රයිට්.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஹெக்டேர்ஸ் வந்து கெசட் பண்ணப்பட்டுச்சு. அதுல இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி பதினேழு ஹெக்டேர்ஸ் வந்து ஃபாரஸ்ட் கன்சர்வேஷனுக்குள்ள போகுது. எங்கட டெவலப் பண்ற ஏரியாவா பதினேழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு ஹெக்டேர்ஸ் தான் ரைட் பேங்க்ல டெவலப்மெண்ட் ஏரியாவா இருக்கு. இது வந்து பேசிக்கலான டீட்டெயில். இதுல வந்து நாங்க இது ஒரு மூன்றாம் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து எங்களோட ஜனாதிபதி செயலகத்தில இருந்து எங்களோட ராஜாங்க அமைச்சர் வந்து மயிலத்தமடு மாதவன சொசைட்டி ஆக்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் கொண்டு வச்சோம். மீட்டிங் கொண்டு வச்சு அவங்க சில முடிவுக்கு வந்தவங்க. அவங்க ஆறு விதமான கோரிக்கைகளை வந்து எங்கள்கிட்ட முன் வைச்சவங்க. ஒன்று வந்து சீசனல் பொண்டை வந்து ரிப்பேர் பண்ணி தர சொல்லி அஞ்சு பொன் வந்து ஆறு பொன் வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணி தந்தவங்க. அதுல வந்து பாலையடி வெட்ட பொண்டொண்டு, புல்லாவடி பொண்டொண்டு, கொட்டடி வெட்ட பொண்டொண்டு, மண்டுத்தவனை, புளியடி, அடுத்தது கள்ளிக்குளம். அதுல அஞ்சு வந்து நாங்க வந்து அவங்களுக்கு செய்து கொடுத்தனாங்க. இது வந்து குளம் இல்லை, சீசனல் பொன் மாடுகளுக்கு நீரை தேக்கி வைக்கிறதுக்கு குடிக்கிறதுக்காக. அதுல அந்த கள்ளிக்குளம் பொன் வந்து அரங்கொடங்க சொல்லி அம்பாறையில ஒரு பெரிய ஸ்கீம் ஒன்று வார வழிதான் அது எங்களால செய்யலாம் போயிட்டு. அடுத்ததா வந்து அவங்க ரெண்டாவது ஐடென்டிஃபை பண்ணினவங்க பார்சல் லேண்டை கெசட் பண்ணி தர சொன்னாங்க. அதுல மகாவலிக்குள்ள வாரதுல வந்து எங்களுக்கு மூவாயிரம் ஏக்கர் தான் பார்சல் லேண்ட் மயிலத்தமடு மாதவன் ஏரியாவுக்குள்ள கொடுக்கலாம். அதை வந்து நாங்க ஐடென்டிஃபை பண்ணி இப்ப வந்து அதுக்குரிய கல்லு போட்டு கொண்டிருக்கோம். மூவாயிரம் ஏக்கருக்கும் கல்லு போட்ட பிறகு அதை கால்நடை அமைச்சுக்கு அல்லது சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு மகாவலி அத்தாரிட்டி ஹேண்ட் ஓவர் பண்ணும்.
எப்ப முடிக்கலும்
மழை சீசன் ஆரம்பிச்சதால எங்களுக்கு அதை வந்து குயிக்கா செய்யலாம் போயிட்டு.
அதை விட இல்லீகலா யாரும் அங்க அது இல்லீகல் சொல்லக்கூடாது, கோர்ட் ஓடுறதுக்கு பிறகு யாரும் இருக்காங்களா?
ஆமாம் சார்.
அப்ப அவங்க தொடர்பாக என்ன ஆக்ஷன் நீங்க எடுத்திருக்கீங்க?
ஏரியா வந்து பதிமூன்று பேர் வந்து அங்க இருந்து அவங்கள அகற்றத்துக்குரிய நடவடிக்கை எடுத்தனாங்க. எடுக்கும்போது அது அறுநூத்தி அஞ்சு பேரா மாறினது இங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அறுநூத்தி அஞ்சு பேரா மாறின பிறகு அவங்க எல்லாரையும் வந்து நாங்க இப்ப அகற்றிட்டோம். அதுல ஆறு பேர்ல வந்து டெம்பரரி கட் மட்டும் இருக்கு அந்த ஏரியாவில். எந்தவித கல்டிவேஷன் நடவடிக்கையும் பெட்டிக்கலோ டிஸ்ட்ரிக்டுக்குள்ள இல்லை.
இல்ல, கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
இதுல ஒன்றே ஒன்று என்றால் அறுநூத்தி அஞ்சு பேர் இருந்து அதுல நான் தெரிஞ்சுதான் பதிமூன்று பேரும் வழக்கு போட்டது. பதிமூன்று பேர் அறுநூத்தி அஞ்சு ஆக இல்ல, அறுநூத்தி அஞ்சு பேர் இருந்தது. அவங்க எல்லாரையும் ஆவணங்கள் இறுதியாக போனது பதிமூன்று.
சரி, இல்ல இப்ப இல்ல, ஓகே, இப்ப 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 ஜீரோ தானே?
ஒன் மினிட் இருங்க சேர்மன், இருங்க சேர்மன், ஒன்று
இப்ப அதை சால்வ்
இப்ப ஜீரோ.
அது
ஏன்னா நான்
பண்ணிட்டோம்.
சரி சேர்மன்,
நான் இந்த விஷயத்துல பர்சனலா இன்வால்வ் ஆன பேசிக்கலி வந்து இந்த ப்ராப்ளம் வந்து எங்களுக்கு தெரியும். ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல ஒரு சீரியஸான ப்ராப்ளம் வந்து குறிப்பா மெடிக்கல் டிஸ்ட்ரிக்ட். அது இப்படிப்பட்ட ப்ராப்ளம் வந்து ரெண்டு இனங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளை கூட ஏற்படுத்தக்கூடிய விஷயம். இது வந்து ஒரே சமூகத்துக்குள்ள வந்து இப்படி ப்ராப்ளம் வந்தா பெரிய ஒரு இஷ்யூவா போறது இல்லை. ஆனால் வந்து ஏன்னா இது அநேகமா இந்த ப்ராப்ளம் பொருளாதாரத்திலும் இருக்கு, அனுராதபுரத்திலும் இருக்கு, அநேகமா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இந்த ப்ராப்ளம் இருக்கு.
அடுத்தது வந்து நாங்க மாவட்ட
ஆனா ரெண்டு ரெண்டு சொசைட்டி இருக்கிற இடங்கள்ல இந்த ப்ராப்ளம் ஒரு அக்ரவேட் பண்ணப்பட்ட இஷ்யூவா இருக்கு. ஸோ நாங்கள் என்ன செய்யணும்னு
மாவட்ட செயலக அதிகாரிகளோட சேர்ந்துதான் இந்த நடவடிக்கை முறையும் செய்யும்.
அதான் இப்ப என்னன்னு சொன்னா நாங்கள் மேக்சிமம் இப்படிப்பட்ட விஷயங்களை ப்ரிவென்ட் பண்ணுவோம்னு சொன்னோம். எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெர்மனன்ட் பீஸ் ஒன்று இந்த நாட்டில் வந்து கட்டி எழுப்ப அதில் நாங்கள் கம்மிட்டட். இப்போ நான் பர்சனலாக இதில் இன்வால்வ் ஆனபடியா இப்போ நீங்க சொல்றதின் படி நானும் அக்செப்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னா இப்போ செய்கிறோம்.
சேர்மன் இதுல இதுல இந்த ஏழு பேர் நெய்பர்ஸ் எங்களுக்கு போதாது.
ஜீரோ.
இப்போதைக்கு இருபத்தாறாயிரம்
இல்ல, அது வந்து செகண்டரி தான். So we will discuss. அதெல்லாம் கட்டாயம் போகிற காணான்னு சொன்னாலும் வந்து நாங்கள் இல்ல இல்ல we will do.
கேட்டது
உங்களை கவனம் இல்லை.
ரோட் வந்து செய்யல சொல்லி கேட்டவங்க சார்.
முதல்ல நாங்கள் இதை இதை நாங்கள் இதை நாங்கள் முடிப்போமே. முதல்ல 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 ஃபர்ஸ்ட் கெசட்டை நாங்கள் முடிப்போம்.
ரோட் வந்து
இதை இதை டிலே பண்ண தேவையில்லை. மீன் டைம் பேரலி வந்து நாங்கள் பார்ப்போம். விசிபிள் ஒரு செய்வோம் வந்து whether it is okay or not. அதுக்கு எப்படியும் ஒரு பர்டிகுலர் பீரியட் ஒன்று ரீசனுக்கு நாங்கள் போகணும். பட் இமீடியட்லி நாங்கள் போகல அது. பட் எனக்கு ஒரு ஒரு மைண்ட் செட் ஒன்று வந்து இருக்கணும் வந்து இனி எங்களோட மில்க் அவுட்புட்டை நாங்கள் கூட்டணும் வந்து கேட்டில்ஸ் நம்பர்ஸை கூட்டுறேன். பட் அதுக்கு நாங்கள் இப்போ நாங்கள் அப்படி ஒரு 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 ரெக்கமெண்ட் பண்ணவும் எல்லாம் ஒன்று நாங்கள் சொல்லல அது வந்து. பட் பேசிக்கலி நாங்கள் இனி நாங்கள் லைஃப் ஸ்டாக் சம்மந்தப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ் வரைக்கும் நாங்கள் வந்து கேட்டில் நம்பர்ஸை கூட்டாமல் மில்க் அவுட்புட்டை நாங்கள் எப்படி கூட்டுறோம்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம் சொல்லி வந்து கிராஸ் லேண்ட் இஷ்யூ வந்து ஒரு சீரியஸான ப்ராப்ளமாக வந்து கொண்டிருக்குது. லேண்ட் ஸ்கார்சிட்டி ஒன்று.
சார், நாங்க மகாவலி ரோட் டெவலப் பண்ணி கொடுத்தனாங்க. ரோட் புதுசா போடல. நாங்க இருந்த ரோட்டை சைட் ரெண்டு சைட்லயும் அஞ்சு மீட்டர் அஞ்சு மீட்டர் கிளியர் பண்ணி, அதாவது மியா மியாங்கல் சந்தியிலிருந்து வலமண்டி கேம்ப் வரைக்கும் செய்து கொடுத்தனாங்க. அதே போல மியாங்கல்லிருந்து மியாங்கல் சந்திலிருந்து வடமுனை வரைக்கும் செய்து கொடுத்தனாங்க. அதோட சேர்த்து மில்க் கலெக்டிங் சென்டர் ஒன்று மியா கல்லுல வந்திருந்தது. அந்த மில்க் கலெக்டிங் சென்டரை ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் நாங்க அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். அதோட சேர்த்து இந்த லைஃப் ஸ்டாக் சர்வே வந்து செய்யறோம். உங்களுக்கு அந்த இப்ப எளிய சொன்ன மாதிரி கேட்டல்ஸ் நம்பர்ஸ்ல பிரச்சனை இருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஹேண்ட்புக்ல மெடிக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல காணப்படுற நம்பர்ஸும் அதே நேரம் எங்களோட ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ்ல காணப்படுற நம்பர்ஸையும் பார்த்தா அறுபதாயிரம் கேட்டல்ஸை விட கூட இல்லை. அதனாலே எங்களுக்கு பார்சல் லேண்ட் அலோகேட் பண்றதுலயே மெட்ட மெட்ட இதை அலோகேட் பண்றதுலயே மூன்று லட்சம் அஞ்சு லட்சம் என்று சொல்றது ஏற்றுக்கொள்ளாததால நாங்க ஒரு கொஸ்டின் ஒன்று இது செஞ்சு அவங்களோட இடத்துக்கே எங்களோட ரெய்னிஸை போய் அதை ஃபில் பண்ணி கொண்டு இப்பயும் இருக்கிறோம். இந்த
அதுல என்ன என்ன நீங்க இப்ப
Also starting, we need a separate, not at this moment, we can't take a final decision here. That's my stand, because I have all the sides information. Sorry.
அவங்கள செய்வோம், அவங்கள செய்வோம்.
சேர்மன், ஓகே, இது நாலு பாஸ்டர் லேண்ட், ஒரு பாஸ்டர் லேண்ட்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் சார் அஞ்சு ஹெக்டேயர் காணி அஹ், மேய்ச்சல் தரையாக கெசட் பண்ண வேண்டும் சார். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு cabinet memorandum Ministry of Livestock and Rural Community டெவலப்மெண்டால முன்வைக்கப்பட்டிருந்தது. ட்ரேசிங் பிளான்ஸும் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரையிலும் அதை கெசட் பண்றதுக்குரிய நடவடிக்கை ஆஹ், அது
என்ன ரீசன்? இல்ல, வேற என்ன பேரியர்ஸ் இருக்கா? இப்ப மயிலத்த மடுல இருக்கிற மாதிரி பேரியர்ஸ் வேற எங்கேயும்?
ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் லேண்ட் தான் சார் கூடுதலாக இருக்குது. அப்போ ஃபாரஸ்ட் லேண்ட்
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் වලට අදාළ ප්‍රශ්නයක් තියෙනවා.
இது ஃபாரஸ்ட்.
මම ඒකයි මුලින්ම ඔතනින් ඇහුවේ.
අනබිම් වල මේ කතා කරලා ගවයන් ඇතුල්
பூமி
අද
කරනවා.
பார்சல்
ගවයන් ඇතුල් කරන්න අපි එපා කියලා තියෙනවා. නමුත් මං කියන්නේ නීතිමය කටයුතු කරා.
නෑ, එහෙම නෙමෙයි. ඒක තනබිම් විදිහට ගැසට් කරන එක තියෙන බාධා. දැන් ඕගොල්ලන්ගේ සතුව තියෙන ෆොරස්ට් ඉඩම් තියෙනවනේ.
අනබිම් වලට ඔව්.
දැන් මේ පැත්තෙන් රෙකමෙන්ඩේෂන් එකක් තියෙනවා මේ තනබිම් ලෙස ගැසට් කරන්න.
ආ සර් ඒක අපේ මට්ටමින් කරන එකක් නෙවෙයි, දෙපාර්තමේන්තු ප්‍රධානියාට ඔය
නෑ, දෙපැත්ත එන්න නෑ, මං අහන්නේ ඕගොල්ලන්ගේ පැත්තෙන් තියෙන බාධා, ඒ කියන්නේ ඒවා අපි අමාත්‍යාංශ මට්ටමේ කතා කරගන්න.
අපේ අපේ ගැට අපේ
නමුත් දැන් අපි ඔයාලගෙන් අහන්නේ ඒක රිලීස් කරනකොට වෙන මොකක් හරි සයිඩ් ඉෆෙක්ට්ස් එනවද කියලා.
නෑ සර්, මේ වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ රක්ෂිත සංරක්ෂිත ඒ කැටගරි දෙක විතරයි තියෙන්නේ. එතකොට එහෙම එහෙම කැටගරි එකක් නෑ.
ඒ අක්කර කීයද පෙළ ඉල්ලන්නේ?
ඊයේ.
එතන එක இருக்கிறீங்க
இருபத்தாறாயிரத்தி இருநூற்றி இருபத்தஞ்சு ஹெக்டேர்.
ஹெக்டேர்ஸ் டோட்டலா එකක් අපි ගමු. Exclusively for past land issues. இல்ல, நாங்க எல்லா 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 டீடைல்ஸையும் எடுத்துட்டு வாங்களே.
அது ஒரு குயிக்காக போடுவோம்.
குயிக்காக போகிறோம். எங்களுக்கு டேட்டை ஃபைனலைஸ் பண்ண.
இல்ல, அதுல மற்றது இன்னொன்று எங்களோட கால்நடைகளை வந்து கட்டி வைத்து காசு வாங்குறன்ற அந்த நடைமுறை ஒரு மாறாண்டு ஒரு தீர்வு எடுக்கணும். அவங்களுக்கு ஒரு நெருக்கடியா இருக்கு. ஒரு ஆஹ், காசை கொடுத்தா தான் அதை மீட்கக்கூடிய மாதிரியான நிலை ஒன்று இருக்குது.
இல்ல, ஓ, இப்ப என்னன்னு சொன்னா எத்தனை பேர் என்ட்ரி போட்டிருக்காங்க?
ஆமாம் ஆமாம். நான் அந்த நான் அந்த எல்லா விவரத்தையும் தான்.
என்ன, இப்ப என்ட்ரி போட்டாதான் போலீஸ் ஆக்ஷன் எடுக்கும்.
இல்லை, என்னென்ன சேர்மன் அதுக்கு நான் நீங்க அம்பிடியஸ் பண்றதா தீர தடை தீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கலாம்.
என்ட்ரி போட்டு போலீஸ் ஆக்ஷன் எடுக்காட்டிக்கு we can handle.
லாயர் தானே
அவங்க இஷ்யூ ரிப்போர்ட் பண்ண
நீங்க? இப்போ லாயர் தானே?
நான் ஒரு டீட்டெயிலாக உங்களுக்கு
டீட்டெயிலாக தான் என்ன சொன்னாங்க. இப்போ டெஃபினெட்லி நாங்கள் பார்க்கணும். வந்து எங்களோட அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ள வந்த இஷ்யூஸை நாங்கள் இமீடியட்டாக ஹேண்டில் பண்ணோம்.
லாஸ்ட் டூ வீக்ஸுக்குள்ள ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்தது.
ரிப்போர்ட் வந்து
வந்தது.
அவரை டீட்டெயில் கொடுங்க.
அந்த டீட்டெயில் தாங்க.
இதுல சில பேரியர்களை நாங்கள் கிளியர் பண்ண வேணும். ஃபர்ஸ்ட் வந்து இதுல ஒரு பிளெக்சிபிலிட்டியான வே எங்களுக்கு வரணும் வேண்டாம். மாவட்டத்தில் மிக முக்கியமான வாழ்வாதாரம் லைஃப் ஸ்டாக் உண்டு.
டாக்டர் டாக்டர் என்னென்றால் அது எந்த அது அந்த பெரியார்
அதுக்கு ஒரு வருது வந்து இப்ப அவங்களுக்கு அங்க கொண்டு போகக்குள்ள அது
அதான்
இல்லை, நாங்கள் இது வந்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் போவோம்.
போக்குவரத்து நெருக்கடி.
இவர் வந்து டிசிசி சேர்மன் அம்பாறை.
அந்த அத்துமீறி காடழிச்சு பயிர் செய்கிறாங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. இது சம்பந்தமா நான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆர்எஃப்ஓட கதைச்சேன். இதுல என்ன நடவடிக்கை எடுக்குது? மேசக்கல் என்ற இடம் ஆஹ், கால்நடை வளர்க்குற ஒரு இடமாக அங்க அவங்க பாவிச்சு வராங்க. அதுல வந்து காடழிக்கப்பட்டு அந்த இவங்களோட மேய்ச்சல் தரை அபகரிக்கப்படுறதாக சொல்லப்படுது. இது சம்பந்தமா அந்த ஆர்எஃப்ஓட நான் தொடர்பு கொண்ட நேரத்தில் அவர் ஒரு விளக்கம் சொன்னவர், நீதிமன்ற நடவடிக்கை எடுத்திருக்கேன்னு சொன்னவர். அதுக்கு முடிவு கட்டியாச்சுதான்றதை அந்த ஆர்எஃப்ஓ சொன்னா நல்லா இருக்கும் அந்த ஃபாரஸ்டோட சம்பந்தப்பட்டது.
மேசை.